இந்த இடத்துல தூரத்துல அந்த மலை முகடுகளுக்கு மேலே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நான் முன்ன சொன்ன Sholayur அப்படின்ற ஒரு அழகான வனப்பகுதி. அதை நோக்கி தான் இப்போ நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
நம்ம இந்த காடுகள் வழியாக பயணம் செஞ்சு ஒரு 15 கிலோமீட்டர் சுற்றினோம்னாக்க இந்த இடத்த நம்ம ரீச் பண்ணலாம். இந்த விண்மிலுக்கு கீழே நம்ம சூப்பராக உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். இந்த இடத்துல இடம் இருக்குது. ரோடு வழியாக பயணம் செஞ்சு இப்படி போய் இங்கே நம்ம புல்லட் பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து மேலே ஏறி வந்து இந்த மலை மேலே ஏறி இந்த விண்மில் பக்கத்தில் ரீச் ஆகிருக்கோம் நம்ம.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அழகான தமிழ் பெயரை கொண்ட மாங்கரை அப்படின்ற ஒரு சின்ன கிராமம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கேரளாவில் இருக்கிற அழகான மாவட்டங்களில் ஒன்றான palakkad மாவட்டம் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கிறது கேரள மாநிலம் palakkad மாவட்டம் பக்கத்தில் இருக்கிற anaikatti அப்படின்ற ஒரு அழகான மலைவாச ஸ்தலத்திலும், இந்த anaikatti நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு இடமான Sholayur அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மலை பிரதேசத்தை பற்றி பல பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இந்த Sholayur அப்படின்ற ஒரு சின்ன வனப்பகுதியில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஆசியாவிலேயே இரண்டாவது அதிகமாக காற்றாலை இருக்கக்கூடிய இடம், காற்று வேகமாக அடிக்கக்கூடிய இடம் தேக்கடி பக்கத்தில் இருக்கிற ராமக்கல்மேடு அப்படின்றது உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ஈக்குவலாக நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில், அதுவும் கேரள மாநிலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இந்த Sholayur வனப்பகுதி. நம்ம இப்போ சரியா மருதமலை கோயிலை தாண்டி கிட்டத்தட்ட அந்த anaikatti வனப்பகுதிக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். போகிற இடங்கள் எல்லாமே பாருங்க. இப்போ சரியா மதியானம் ஒரு 3லேருந்து 3:30 மணிக்குள்ளே இருக்கும். எவ்வளோ பச்சை பசேல்னு, எவ்வளோ ஒரு அற்புதமாக பார்க்கறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். என் கூட நீங்களும் பயணம் செய்யுங்க. இன்னும் நம்ம இங்கேருந்து சரியாக ஒரு 40 கிலோமீட்டர் ரோடு வழியாக பயணம் செய்ய வேண்டியிருக்கு. ஒரு 40 நிமிட பயணத்துக்கு அப்புறமா தமிழ்நாட்டு எல்லை முடிஞ்சு நம்ம கேரளாவுடைய பகுதிக்கு ரீச் ஆயிடுவோம். அதாவது palakkad பார்டர் என்டர் ஆயிடுவோம். அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் ஒரு யானைக்காடு வழியாக பயணம் செஞ்சோம்னாக்க இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மலைத்தொடருடைய உச்சி பகுதிக்கு நம்ம அடையலாம். அங்கே என்ன மாதிரி காட்சிகள் நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்றத என்னால் வார்த்தையால் விவரிக்க முடியாது. ஸோ என் கூட தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலர் அப்படின்னாக்க நிச்சயமாக எங்களுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். இப்போ நம்ம சரியா கரெக்டாக அந்த மாங்கரை அப்படின்ற ஒரு கிராமத்துலேருந்து ஆனைக்கட்டியை நோக்கி இருக்கிற இந்த மெயின் ரோட்டில் நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது.
இந்த வீடியோல நீங்க தெளிவா பார்க்கலாம். இப்ப பேஞ்ச மழையில பச்சை பசேல்னு எல்லா இடமும் எவ்வளோ அடர்த்தியா காடுகள் இருக்குன்றதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வழித்தடத்துல இருக்கக்கூடிய முதல் யானை வழித்தடமான ஒரு சைன் போர்டையும் நம்ம இப்ப பார்த்தோம். ஏன்னா இந்த ஊருடைய பெயர் anaikatti அப்படின்னு சொல்லுவாங்க. Kerala வில் அதுக்கு என்ன அர்த்தம் மலையாளத்துலன்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஆஃப் எலிஃபன்ட்ஸ். இங்க யானைகள் கூட்டம் கூட்டமா வரும் அப்படின்றது தான் அதோடைய அர்த்தம். இங்க பகல்ல மட்டும் கிடையாது, இரவு நேரங்கள்ல ஏகப்பட்ட யானைகள் கூட்டம் கூட்டமா பல பேர் பார்த்துருக்காங்க. இந்த சாலைக்கு இரண்டு பக்கமுமே அடர்த்தியா காடுகள் இருக்கனால யானைகள் எந்நேரம் வேணாலும் எங்கிருந்து வேணாலும் வரலாம். போற வழியிலேயே அந்த யானை சாணத்தையும் நம்மளால நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. இங்க இருக்கிற பொதுமக்கள் கிட்ட விசாரிக்கும் பொழுது பகல் நேரத்துல உலாவுறதை விட இரவு நேரங்கள்ல இங்க யானைகளுடைய நடமாட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும்னு நமக்கு சொன்னாங்க. இந்த இடத்துக்கு யானைகள் கூட்டம் கூட்டமா வர்றதுக்கு சில நியாயமான காரணங்களும் இருக்க தான் செய்யுது. பூலோக அமைப்பின்படி இந்த anaikatti அப்படின்றது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இதுக்கு பக்கத்துல தான் தடாகம் பள்ளத்தாக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது நம்மள பல பேருக்கு மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டிக்கு நீங்க ஒண்ணு குன்னூர் வழியா போயிருப்பீங்க, இல்லைன்னா கோத்தகிரி வழியா போயிருப்பீங்க. ஆனா 2 சாலைகளை தவிர 3வது ஒரு மாற்றுப்பாதையும் இருக்குது. வனவிலங்கு உயிரின ஆர்வலர்களுக்கு அந்த பாதையை பத்தி நிச்சயமா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அதாவது அந்த 3வது பாதை வந்து மேட்டுப்பாளையம்லேருந்து தடாகம் வழியா கெத்தை முல்லை மஞ்சூர் வழியா நம்மளால ஊட்டியை சென்று அடைய முடியும். ஆனா இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப ஆபத்தான பாதை அது அப்படின்றனால பொதுமக்களுக்கு இப்போ வரைக்குமே அதை தடை செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த anaikatti மலைப்பகுதியானது அந்த கெத்தை முல்லை மஞ்சூர் பள்ளத்தாக்குக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்கனால அங்க வாழக்கூடிய யானைகளுக்கு இந்த anaikatti ஒரு வழித்தடமாகவே இருக்குது. அங்க வாழக்கூடிய யானைகள் நீர் தேவைக்காகவும் உணவு தேவைக்காகவும் ஏகப்பட்ட தடவை இந்த ஆனைக்கட்டிக்கு நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த ரோடு வழியா போறத ஏகப்பட்ட பேர் ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இந்த பயணத்துல பகல்லையே நம்ம சில யானைகளை பார்க்க முடியும். பட் என்ன இருந்தாலும் சரி, நான் எந்த வீடியோலையும் எல்லா வீடியோலையும் சொல்ற மாதிரி போகிற வழிகளில் நம்ம மிருகங்கள் இருந்தால் பார்த்து ரசிச்சுக்கலாமே தவிர, ஒரு இயற்கை ஆர்வலராக இங்கே இருக்கக்கூடிய காடுகளுக்கும் அங்கே வாழக்கூடிய அற்புதமான உயிரினங்களுக்கும் நம்மளால் ஒருபோதும் எந்த துன்பமும் ஏற்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் நம்மளுடைய சேஃப்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி காடுகள் வழியாக பயணம் செய்யும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையாக ஒரு நிதானமான வேகத்தில் பயணம் செய்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த மலைப்பகுதி கடல் மட்டத்திலிருந்து 2000 அடி உயரத்தில் இருக்கிறனாலையும், இதுக்கு பக்கத்திலேயே நீலகிரி மலைத்தொடரான கடைசி கிராமமான கிண்ணக்கோரை இருக்கிறதுனாலையும் இப்போவே நம்மளால் அந்த குளுமையை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. போகிற வழிகள் எல்லாமே அந்த சுத்தமான ஆக்சிஜனை சுவாசிச்சுக்கிட்டே இந்த பச்சை பசேல்னு இருக்க மரங்களை பார்க்கும் பொழுது ஒரு ரம்மியமான இந்த மாலை பொழுதுல எனக்கு வண்டி ஓட்டிட்டு போகிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது.
அது மட்டும் இல்லைங்க, இப்ப நம்ம போயிட்டு இருக்க இந்த ஆனைக்கட்டியிலிருந்து palakkad மாவட்டத்துடைய பார்டர், அதாவது எல்லை பகுதி ஸ்டார்ட் ஆயிடும். இங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சுற்றுலா தலங்கள் உள்ள இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கோட்டத்தரா, அகழி, அட்டப்பாடி இது எல்லாமே kerala மாநிலம் palakkad மாவட்டத்தில் இருக்கிற இயற்கை எழில் கொஞ்சும் அற்புதமான நிலப்பகுதிகள். இதுல இன்னொரு ஒரு முத்தாய்ப்பா பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே இரண்டாவது சுவை மிகுந்த தண்ணீரான சிறுவாணி நீருடைய ஓட்டம் இந்த இடத்துல தான் இருக்குது. இப்ப நம்ம போயிட்டு இருக்க சாலையில எனக்கு இடதுபுறமா நீங்க பார்க்கறது தான் இங்க அமைஞ்சிருக்கக்கூடிய டாக்டர் சலீம் அலி அவர்களுடைய நினைவா அமைஞ்சிருக்கக்கூடிய பறவைகள் ஆராய்ச்சி நிலையம். ஏக்கர் கணக்குல உள்ள மிகப்பெரியதா இருக்குதுங்க. இயற்கை சூழல்ல பறவைகளுடைய ஆராய்ச்சி நிலையமா அது விளங்குது. ஏகப்பட்ட மாணவர்களும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் சலீம் அலி அவர்களை பத்தி உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். சுருக்கமா ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்காக சொல்லணும்னாக்க 2.0 படத்துல அக்ஷய்குமாரோடைய கேரக்டர் இவருடைய ரெஃபரன்ஸா தான் வச்சிருப்பாங்க. அவர் படத்துல வர அந்த பறவையியல் ஆராய்ச்சி வல்லுநரா நிகழ்காலத்திலேயே வாழ்ந்தவர் தான் இவர் டாக்டர் சலீம் அலி அவர்கள். ஒரு 40 நிமிடம் பயணத்துக்கு அப்புறமா இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் தான் இந்த சாலையில் இருக்கக்கூடிய முதல் வியூ பாயிண்ட். நீங்க கூகுள் மேப்ல anaikatti வியூ பாயிண்ட் அப்படின்னு போட்டீங்கன்னாக்க இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் தான் வரும். இந்த இடத்துல தூரத்துல அந்த மலை முகடுகளுக்கு மேலே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நான் முன்ன சொன்ன Sholayur அப்படின்ற ஒரு அழகான வனப்பகுதி. அதை நோக்கி தான் இப்போ நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இங்கிருந்து இந்த மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு இன்னும் நம்ம சாலை மார்க்கமாக ஒரு 30 கிலோமீட்டர் பயணம் மேற்கொள்ளணும். ஸோ இங்கிருந்தே நம்ம எந்த அளவுக்கு ஒரு அழகான இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்றத இங்கிருந்தே நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அந்த மலைமுகடுகளில் இருக்கிற ஏகப்பட்ட மின்மில்ஸை இங்கேருந்தே பார்க்க முடியுது. ஆனால் வீடியோவில் தெளிவாக தெரியுமா அப்படின்றது தெரியல. பிரத்யேகமாக நம்ம வியூவர்ஸ்க்காக நான் ரொம்ப மேற்கொண்டு அந்த விண்மில்ஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் போய் பிரம்மாண்டமாக பல காட்சிகளை எடுத்திருக்கேன். அது எல்லாமே முடிஞ்சால் இந்த வீடியோவில் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஆனால் இந்த இயற்கை வளங்கள் எல்லாமே நம்மளோட வியூவர்ஸ்க்கு காட்டணும் அப்படின்றதுக்காகவே இதை எதையுமே எடிட் பண்ணாமல் நான் என்ன எடுத்தனோ அதை அப்படியே உங்களுக்கு நான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நேரமின்மை போதாமல் போச்சுனாக்க கண்டிப்பாக என்னுடைய அடுத்த பாட்டில் அந்த விஷயங்கள் எல்லாமே பிரமிக்கத்தக்க வகையில் அவ்வளோ பிரம்மாண்டமாக கண்டிப்பாக வரும். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான தமிழ் பெயர் கொண்ட ஒரு அற்புதமான மலை கிராமம். இந்த இடத்துக்கு பேரு ஆலமரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இணைப்பிலிருந்து நீங்க வலதுபுறம் பார்க்குற சாலைகள் வழியா போனாலும், இதே anaikatti யில உள்ள நிறைய சிற்றாறுகள், நிறைய ஓடைகள் அதெல்லாம் இருக்குது. நீங்க வந்தீங்கனாக்க இந்த மெயின் ரோடு மட்டும் இல்லாம அந்த வலதுபுறத்திலும் சென்று உங்களால நிறைய இடங்கள தரிசிக்க முடியும். பட் நம்ம இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய ஷோலையூருக்கு இன்னும் நாம நிறைய தூரம் பயணம் செய்யணும் அப்படின்றனால, நம்ம இந்த மெயின் ரோட்லயே நம்மளுடைய பயணத்த தொடர்ந்துகிட்டு இருக்கோம். குறிப்பா இந்த வளைவு எனக்கு எப்ப வந்தாலுமே ரொம்ப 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 பிடித்தமான ஒரு இடம். ஏன்னா நீங்களே பார்க்கலாம். இது வந்து ஒரு you turn அப்படின்னு சொல்ல முடியாது. ஹேர்பின் பெண்டுன்னு சொல்ல முடியாது. அருகருகில பார்த்தீங்கன்னா, 2 ஹேர்பின் பெண்ட ஒட்ட வச்ச மாரி நல்ல வளைவுகளா பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமா ஓட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு இங்க கிடைக்கும். நம்ம இப்போ இன்னும் சில மணித்துளிகள்ல நம்ம தமிழ்நாட்டை கடந்து கேரள மாநிலம் எல்லைக்குள்ள நுழைய போறோம். நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க இந்த 2 மிகப்பெரிய மாநிலங்களுக்கு குறுக்கா இருக்கிறது இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு சின்ன தரைப்பாலம் மட்டும்தான். இந்த பாலத்தை கடந்து இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த செக் போஸ்ட்குள்ள போயிட்டாலே நம்ம கேரள மாநிலத்துக்குள்ள நுழைஞ்சிட்டதா அர்த்தமாகும். நம்மளுடைய செல்போன் டவர்ல பார்த்தீங்கன்னா சிக்னல் கூட கேரளாவுக்கு மாறிடும். கேரளாவுக்கு உள்ள வந்ததுக்கு அடையாளமா அந்த பார்டர்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லாட்ரி சீட்டு கடைகளையும் இங்கே நீங்கள் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இந்த லாட்ரி சீட்டை தடை விதிச்சிருக்காங்க. ஆனால் கேரளாவில் தடை கிடையாது.
நம்மளுடைய இலக்கான Sholayur போகிறதுக்கு இந்த சரியாக இந்த சந்திப்புலேருந்து கரெக்டாக நேராக போய் இங்கேருந்து ஃபஸ்ட்டு வரக்கூடிய லெஃப்ட் சைடில் நம்ம திரும்ப வேண்டியிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஜங்ஷன்லேருந்து நேராக ஒரு ரோடு போகும். அப்படி போனீங்கன்னாக்க நீங்கள் கோட்டத்தரா போய் அகழி போய் அங்கேருந்து palakkad பக்கத்தில் இருக்க மன்னார்காடை சென்றடையலாம். ஆனால் நம்ம போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த Sholayur அப்படின்ற ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு இந்த ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் திரும்பினீங்கன்னா இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போனதுக்கப்புறமா மலைப்பாதை ஸ்டார்ட் ஆகும். இவ்வளவு நேரம் நம்ம பயணம் செஞ்சுட்டு இருந்தது அந்த ஆனைக்கட்டியோடைய மெயின் ரோடு அப்படின்றனால ஆங்காங்கே ஓரிரு வாகனங்கள் நமக்கு தென்பட்டது. ஆனால் இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது முழுக்க முழுக்க ஒரு மலை பிரதேசத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இன்னும் சில கிலோமீட்டர் போனோம்னாக்க ஒரு மலைப்பாதையும் ஆரம்பமாயிடும். இப்போ தான் நமக்கு அந்த ஒரிஜினலாக நம்ம ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்படுற அளவுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்குற இடங்கள் எல்லாமே வியூ பாயிண்ட்டாக பச்சை பசேல்னு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. இந்த சாலையில் என்னால் பயணம் செய்யும் பொழுதே தூரத்தில் அந்த மலைமுகடுகள் தெரியுது இல்லையா, அதுக்கு மேலே தான் இன்னும் நான் ஒரு 25 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறமா போய் சேரப்போகிறேன். நான் சொல்கிற அந்த Sholayur அப்படின்ற அந்த அழகான மலைப்பகுதி இந்த மலைப்பகுதிக்கு மேலே இந்த முகடுகளுக்கு மேலே தான் அமைஞ்சிருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுக்கு மேலே தான் இன்னும் அற்புதமான அழகான காட்சிகள் ஒவ்வொன்றா வர வேண்டியிருக்கு.
ஸோ வியூவர்ஸ், இப்போ நாங்கள் இருக்கிறது palakkad டிஸ்ட்ரிக்ட். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்க palakkad பார்டர் பக்கத்தில் இருக்கிற anaikatti அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு ஹில் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இன்றைக்கி நாங்கள் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா காற்றோட்டம் என்றைக்குமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது இன்னொரு ராமக்கல் மேடு, palakkad மாவட்டம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற இன்னொரு ராமக்கல் மேடு அப்படின்னே சொல்லலாம். இங்கே காற்றோட்டம் என்றைக்குமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எஸ்பெஷலி இன்றைக்கி நாங்கள் போயிட்டுருக்க இடம் இந்த வீடியோவில் கொஞ்சம் தொலை தூரத்தில் பார்த்தா தெரியும் அந்த மலை முகடுகளுக்கு மேலே எத்தனை அந்த விண்மில் வச்சுருக்காங்க அப்படின்ட்டுன்னு. நாங்கள் இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இந்த ஹில் டிரைவ் வழியாக பயணம் செஞ்சு ஒரு 1 ஹவரில் நம்ம அந்த இடத்த ரீச் பண்ணிவிடுவோம். அங்கேருந்து இந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் ஒரு அற்புதமான வானிலை இங்கே நிலவிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த அற்புதமான இந்த மாலை நேரத்தில் நம்ம இந்த காடுகள் வழியாக பயணம் செஞ்சு ஒரு 15 கிலோமீட்டர் சுற்றினோம்னாக்க இந்த இடத்த நம்ம ரீச் பண்ணலாம். அந்த ஒரு அழகான இடம் இங்கேருந்து ஜூம் பண்ணால் எந்த அளவுக்கு தெரியுன்றதை பாருங்கள்.
பார்க்குறதுக்கே எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இப்படி சின்னதாக தெரிகிற இந்த விண்மில் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 10 மாடி கட்டிடத்துக்கு சமமானது. அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே இந்த இடத்துக்கு பக்கத்தில் போயிருக்கேன். ஸோ அங்கே இப்போ போகிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கேன். நீங்களும் என் கூட சேர்ந்து பயணம் பண்ணுங்கள். அங்கிருந்து இந்த பிரம்மாண்டமான விண்மில் காட்சிகள் உங்கள் பார்வைக்கு இன்னும் சில நொடிகளில்.
நாங்க இப்போ இந்த மலைப்பாதை வழியா இந்த மலை பிரதேசத்துல மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோ நேரம் நம்ம பயணம் செஞ்சுட்டு வந்தது யானை வழித்தடமா மட்டும்தான் இருக்குது. ஆனா இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது ஒரு அக்மார்க் யானை காடு. இங்க பார்த்தீங்கன்னாக்க யானைகள் கூட்டம் கூட்டமா தன்னுடைய வாழ்விடமாவே இந்த காட்டை அமைச்சிருக்குது. அதனால தான் இந்த காட்டுக்கு பேரே anaikatti, இந்த இடத்துக்கு பேரே anaikatti அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறமா எனக்கு இடதுபுறத்துல இருக்கிற அந்த வியூ பாயிண்ட் எல்லாமே உங்களால அவ்வளவு தெளிவா பார்க்க முடியும். நமக்கு முன்னால ஆட்டோல போனவங்க போற வழியிலேயே பக்கத்திலேயே 2 யானைகள் நின்னுட்டு இருக்கு அப்படின்னு எச்சரிக்கை சொல்லிட்டு தான் போனாங்க. நம்மளும் எப்படியாவது யானையை பார்த்துடலாம் அப்படின்ட்டு ஒரு சரியான வேகத்துல தான் நம்ம போய்கிட்டு இருந்தோம். ஆனா துரதிருஷ்டவசமா இன்னைக்கு நம்மளால யானையை பார்க்க முடியல. நம்ம போறதுக்குள்ளேயே அந்த 2 யானைகளும் காட்டுக்குள்ள போய் மறைஞ்சிருச்சு. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம போய்கிட்டு இருக்கிறது ஒரு தரமான யானை காடு தான் அப்படின்றது இந்த சம்பவம் மூலமா நாங்க மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்திக்கிட்டோம்.
இந்த மலைப்பாதைகள்லேயே நம்மளால் சில ரெசார்ட்களையும் பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த வகையில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ரெசார்ட் தான். ஏகப்பட்ட பேர் ஆன்லைன் புக்கிங் பண்ணி இங்கே வந்து இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கே ரொம்ப ஆர்வமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம போகக்கூடிய இடத்துக்கு ரொம்ப அருகாமையில் நம்ம வந்துட்டோம். இன்னும் ஒரு சில கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறமா இந்த மலை உச்சி பகுதியை நம்ம அடையலாம். இங்கிருந்தே நம்ம போகக்கூடிய அந்த டெஸ்டினேஷன், அந்த விண்மில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக நமக்கு தெரிய ஆரம்பிச்சுது.
எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஸ்பாட்டு தாங்க. இந்த விண்மிலுக்கு கீழே நம்ம சூப்பராக உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். இந்த இடத்துல இடம் இருக்குது. இதுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த மலைத்தொடர்கள், அந்த மலை முகடுகள், அந்த மேகமாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து நீலகிரி மலைத்தொடர்ஸ் தான். ஸோ காற்றோட்டம் இந்த இடத்துல எப்போவுமே ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றதுனால பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக இங்கே ஏகப்பட்ட விண்மீல்ஸ் வச்சுருக்காங்க. அந்த விண்மீலோட சவுண்டு உங்களுக்கு கீழே கேட்கும்னு நினைக்கிறேன். நான் நின்றுட்டு இருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு விண்மீல் இருக்குது. நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கும் போது இந்த ரோடு வழியாக பயணம் செஞ்சு இப்படி போய் இங்கே நம்ம புல்லட் பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து மேலே ஏறி வந்து இந்த மலை மேலே ஏறி இந்த விண்மில் பக்கத்தில் ரீச் ஆகிருக்கோம் நம்ம. அங்கே பார்த்தீங்கன்னா காற்றோட்டம் இதை விட டபுளாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக ஓப்பனிங் தான், ரெண்டு சைடும் பாருங்கள், எதுவுமே இருக்காது, எந்த இதுவும் இல்லாமல்
இப்போ நாம இருக்கிறது இந்த ஷோலையூருடைய மேல் பகுதியில் இருக்கோம். இங்கே நாங்கள் என்னென்ன இடங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிரம்மாண்டமான இடத்துல ஏகப்பட்ட காற்றாலைகள் நிறுவியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கேருந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த காற்றாலைகளுக்கு பக்கத்துலேயே நம்மளால் போக முடியும். அங்கே நம்ம என்னென்ன இடங்களை பார்த்தோம், இந்த பிரம்மாண்டமான காட்சிகள் எல்லாமே நான் அடுத்த பாட்டில் கூடிய சீக்கிரமாக நான் உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுறேன். இது எல்லாத்தையுமே நான் இந்த ஒரு வீடியோலேயே கொடுக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் நான் அனுபவித்த, நான் பார்த்த இந்த இயற்கையை நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் எல்லாருமே பார்க்கணும் அப்படின்றதுக்காக வீடியோவுடைய லென்த்து கருதி தான் என்னால் 2 பார்ட்டாக இதை கொடுக்க முடியதா போச்சு. இதை விட ரொம்ப அருமையாக அந்த பார்ட் இருக்கும்ன்றதை மட்டும் நான் உறுதியளிக்கிறேன். தொடர்ந்து நம்ம Jungle Database சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை ஆர்வலர்களுக்கு நம்மளுடைய சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த பெல் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடக்கூடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து கிடைக்கும். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.